நம்ம வந்து ஏற்கனவே தாவூத் இப்ராஹிம் பற்றி பார்த்துருக்கோம், வீரப்பனை பற்றி பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து இந்தியாவிலிருந்து கனடாவுக்கு போய் அங்கே மிக பிரபல்யமான ஒரு கேங்ஸ்டராக மாறின bindy johal இவரை பற்றி பார்ப்போம். Welcome to the show check with Ravi IPS. Bhupinder Singh செல்லமாக வந்து bindy johal அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த பையன் வந்து 1971 பிறக்கிறார் பஞ்சாப்ல. 75ல் அவங்க அப்பா அம்மா வந்து கனடாவுக்கு வேன்ஹோவர் அப்படிங்கிற இடத்துல பிரிட்டிஷ் கொலம்பியால இருக்கு, அங்கே போய் குடியேறாங்க. 4 வயசுலயே இந்தியாவில இருந்து கனடா போன அந்த bindy johal அந்த லோக்கல் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிறாரு. பிரைட் ஸ்டூடெண்ட், ரொம்ப டைனமிக், கேம்ஸ், படிப்பு எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சகலகலா வல்லவனா இருந்துட்டு இருக்கிறது தான் bindy johal. ஒரு நாள் வந்து வைஸ் பிரின்சிபலை வந்து அடிச்சிடுறாரு. உடனே இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணி என்கொயரி பண்ணி போலீஸ்க்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்றாங்க. அவர் வந்து ஒரு மைனர், அப்போ 60 நாள் சிறைவாசம். அப்போ வந்து அந்த கோர்ட்ல சொல்றாங்க, நான் வந்து ஒரு இண்டோ கெனடியன் அப்படிங்கிறதுனால என் மீது வந்து வேண்டுமென்றே வந்து இந்த மாதிரி அவதூறா வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு ரேசியல் டிஸ்கிரிமினேஷன், அதனால தான் நான் வந்து அந்த வைஸ் பிரின்சிபலை வந்து நான் அடிக்க வேண்டியதா போச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் கோர்ட் வந்து ஒத்துக்கல. அவருக்கு 60 நாள் சிறை தண்டனை கொடுக்கப்படுது. இது வாழ்க்கையே வந்து புரட்டி போட்டது. அங்க போனப்ப தான் அங்க உள்ள இருக்கிற கேங்ஸ்டர்ஸ் இவங்களுடைய பழக்கம் வருது. இவர் அந்த ஜெயிலிருந்து வெளியே வர்றப்போ ஒரு திருந்திய மாணவனா வரல, ஹார்ட்கோர் கிரைம்ஸ் பண்ணக்கூடிய ஒரு குற்றவாளியாக, ஒரு சமூகத்திற்கு ஒரு எதிராக செயல்படக்கூடிய ஒரு மனப்பான்மை வந்து அந்த ஜெயிலில் வந்துடுது. 60 நாளில் வந்து மனமாற்றம், அப்படி வெளியே வந்துடுறார். வந்த உடனே பல்வேறு குற்ற செயலில் ஈடுபட ஆரம்பிக்கிறார். இதனால வந்து இவர்களுடைய பெற்றோர்கள் வந்து ரிச்மாண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து குடிபெயர்ந்து போறாங்க. அங்க போய் வந்து மெக்நயர் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல்ல அட்மிட் பண்றாங்க. அது வந்து ஸ்கூல் அப்படின்னு சொன்னா ஒரு ஜூனியர் காலேஜ். அந்த காலேஜில் போய் சேர்ந்த பின்னாடியும் அவர் அங்க சரியா படிக்கல. அந்த கேங் குரூப்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணிட்டு அங்க உள்ள தகராறு. ஒரு நாள் வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிற காரை வந்து மட்டையால வந்து உடைச்சி உள்ள இருக்கிற வெப்பனை எடுத்ததுக்காக மறுபடியும் வந்து ஒரு கேஸ் வந்து போடுறாங்க போலீஸ். இதனால மீண்டும் வந்து ஒரு கிரிமினல் உலகத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த பிண்டி ஜோஹலுக்கு வந்துருச்சு. இதனால அங்க இருக்கிற லோக்கல் கேங்ஸ்டர்ஸோட ஜாயின் பண்றாங்க. அப்போ அங்க வந்து ஒரு ஹிஸ்பானிக் கேங், ஒரு மாஃபியா ஒன்று இருந்துச்சு. அந்த மாஃபியாவுக்கு பேர் வந்து தி டெவில். அந்த கேங்ல போய் வந்து இவர் ஜாயின் பண்றாரு. அவங்க வந்து எல்லாமே மெக்சிகன்ஸ் இருக்கிற கேங். அப்புறம் வந்து கொஞ்ச நாளைக்கு பின்னாடி இந்த டெவில் அப்படிங்கிற அந்த ஒரு கேங்கை வந்து பஞ்சாபி மாஃபியா அப்படின்னு பேரை மாத்திடுறாங்க. பேரை மாத்திட்டு அதற்கு வந்து தலைமையா வந்து 2 பிரதர்ஸ், ஜிம்மி அண்ட் ரான் டொசாஞ்ச், இவங்க 2 பேருமே பிரதர்ஸ். இந்த 2 பிரதர்ஸ் தான் அந்த பஞ்சாபி மாஃபியாவுக்கு தலைவர்கள். அதற்கு வந்து இந்த bindy johal வந்து ஹிட்மேன். உடனே அவர் கொலை பண்ணுனா உடனே அவர் போய் கொலை பண்ணிட்டு வந்துடுவார். எந்த வேலையை கொடுக்குறாங்களோ அந்த வேலையை செய்யறது, அவங்களுக்கு பேர் தான் ஹிட்மேன். ஏற்கனவே இந்த ஸ்கூல்ல வைஸ் பிரின்சிபலை அடிச்சுட்டு உள்ள ஜெயிலுக்குள்ள இருந்தப்ப அங்க ஒரு கிரிமினலோட தொடர்பு ஏற்படுது. அவர் பேர் வந்து பட்டர். அந்த பட்டரோட வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே தொடர்ந்துட்டே போகுது. அவரையும் தன்னுடைய கேங் மெம்பரா அவர் வச்சுக்கிறாரு ஜோஹல். இப்படி இந்த ஹிட்மேனா செயல்பட்டுக்கிட்டு இருந்தப்போ நிறைய வந்து லோக்கல்ல வந்து ட்ரக் பெடலிங், அப்புறம் வந்து இந்த எலக்ட்ரானிக் குட்ஸ் போகிற ட்ரக்ஸ் எல்லாம் வந்து இன்டர்செப்ட் பண்ணி அதில் இருக்கிற பொருள்லாம் திருடுறது. இளம் வயதிலேயே வந்து அப்போ கிட்டத்தட்ட ஒரு $3 மில்லியன் அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறான். இதனால உள்ள வந்து அந்த கேங்ஸுக்குள்ள பெரிய வார் நடந்துட்டு இருக்கு. அந்த சமயத்துல bindy johal என்னன்னா தானே ஒரு தனி கேங் ஃபார்ம் பண்ணலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டு இந்த ஜெயிலுக்குள்ள இருந்த தன்னுடைய பழைய நண்பன் பட்டர் அவரோட சேர்ந்து ஒரு 25 மெம்பர்ஸ் வச்சுட்டு ஒரு கேங் ஆரம்பிக்கிறாங்க. அந்த கேங்குக்கு வந்து தி எலைட் அப்படிங்கிற பேரை வைக்கிறாங்க. வச்ச உடனே முதல் வேலை என்ன தெரியுமா? அந்த பட்டரோட சேர்ந்துட்டு இவருடைய கசின் பிரதர் அவரை தான் ஃபர்ஸ்ட் கொலை செய்கிறாங்க. அந்த பட்டருக்கு ஆச்சரியமா இருக்குது, சொந்த கசின் பிரதரையே கொல்லக்கூடிய அளவுக்கு வந்து இந்த ஜோஹல் வளர்ந்துட்டானா அப்படின்ட்டு அவனுக்கே ஒரு அதிர்ச்சி. இப்படி அவங்களுடைய கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் வந்து இப்போ தொடர்ந்து நடைபெற்றிருக்குது. இப்போ என்னன்னா, ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த பஞ்சாபி மாஃபியா அந்த பிரதர்ஸ் ஜிம்மி பிரதர்ஸுக்கும் இப்போ இந்த எலைட் அப்படிங்கிற குரூப்புக்கும் மிகப்பெரிய ஒரு காம்படிஷன், நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்க ஆட்களை கொல்றது, இவங்க அவங்க ஆட்களை கொல்றது. எப்படி இங்கே நம்ம ஊரில் ஒரு சில இடங்கள்ல நடக்குதோ அது மாதிரி அங்கேயும் நடந்துட்டு இருக்கு. இப்படி அந்த கேங் வார் வந்து நடந்துட்டு இருந்த உடனே லோக்கல்ல இருக்கிற போலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒரு எவிடன்ஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாள் வந்து அங்கே வந்து அந்த சைனீஸ் கேங்ஸ்டர் ஒரு குரூப் இருந்துச்சு, சேன் அப்படிங்கிற ஒரு சைனீஸ் குரூப். அந்த குரூப் வந்து ஒரு பயங்கர டெட்லி கேங். bindy johal வந்து சும்மா பிரேவ் மேன். அவர் என்ன பண்ணாரு, அந்த சேனை வந்து அப்படியே கிட்னாப் பண்ணி காருக்குள்ளே போட்டு $3 லட்சம் கொடுங்கன்னு சொன்னாங்க. கடைசியில் $3 லட்சம் கொடுத்துட்டு அந்த சேனை கூட்டிகிட்டு போனான். இப்படி வந்து பல்வேறு எக்ஸ்டார்ஷன், அந்த மாதிரி கிட்னாப்பிங் இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் வந்து ஏற்கனவே இருந்த அந்த பஞ்சாபி மாஃபியா ஜிம்மி பிரதர்ஸ் அதில் என்ன பண்ணுறான், ஜிம்மி வந்து பிண்டி ஜோஹலை வந்து போட்டு தள்ளுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுக்குறான். ஒரு ஹிட்மேன் அரேஞ்ச் பண்ணுறான். அந்த ஹிட்மேன் யாருன்னா ஜிம்மிக்கு வேண்டிய ஆள் தான், கூடவே இருக்கிறவன் தான். அவன் என்ன செய்கிறான், நேராக வந்து பிண்டி ஜோஹல்கிட்ட சொல்கிறான், உன்னை வந்து ஜிம்மி போட சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் உன்னை எதுவும் பண்ண போகிறதில்ல, நம்ம ஜிம்மியை போட்டுருவோம், எனக்கு பணம் கொடுன்னு சொல்கிறான். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஜிம்மியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. bindy johal வந்து டிவியில் ஓப்பனாக பேட்டி கொடுக்குறாரு, ஜிம்மி கொல்வதற்கு வந்து ஹிட்மேன் அனுப்புனான், ஆனால் அதே ஹிட்மேனை வச்சு நான் அவனை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி டெலிவிஷனில் வருது. நம்முடைய இந்த கேபிள் டிவிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி அங்கே எல்லா தொலைக்காட்சியிலும் அவருடைய அந்த பேட்டி வருது.
I mean, I guess he was a very serious person. From what I've seen of him on the street, I personally think he couldn't have hid his way out of a paper bag.
உடனே அந்த உயிரோடு இருக்கிற ஜிம்மியோட பிரதர் சொல்றாரு, நான் இப்போ வந்து அந்த பிண்டி ஜோஹலை பார்த்தேன்னு சொன்னா 2 கண்ணுக்கு நடுவு நான் ஷூட் பண்ணுவேன் அப்படின்னு அவன் ஒரு பேட்டி கொடுக்குறான்.
Bindi, I'm here and I'm bad-mouthing you, buddy. Okay? If you want to talk about nobody, if anybody's a nobody, buddy, maybe that's why your life is worth a loonie on the streets today. I wouldn't shoot you in the back, but I'd do it right face to face.
உடனே இன்னொரு இந்த பேட்டியாளர் என்ன சொல்றாரு, சார் இந்த மாதிரி அவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, உங்களுடைய ஆன்சர் என்னன்னு கேட்கறதுக்கு அவர் சொல்றாரு, ஹாஹா நான் இருக்கேன், நிச்சயமா அவன் இனிமேல் உயிரோட இருக்க முடியாது, பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சவால் விட்டு ஓப்பனா இது டிவியில. இப்போ வந்து அவர்களுடைய 2 பேருக்குள்ள வந்து அந்த எதிர்ப்பு வந்து மிகப்பெரிய ஒரு பலமான எதிர்ப்பாக, ஒரு என்மிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அது பயங்கர ஸ்ட்ராங் ஆகி போச்சு.
You got another thing coming, bitch. I'm still around.
இந்த டொசாஞ்ச் அப்படிங்கிறவர் தான் ஜிம்மியோட இன்னொரு பிரதர். அந்த டொசாஞ்ச் ஒரு நாள் ஏப்ரல் மாதம் 1994 ஒரு சிக்னல் பக்கம் போய் அந்த வண்டி நிற்கிறப்போ பின்னாடி அவங்க ஒரு கார்ல போய் நின்று AK-47 வந்து ஜோஹல் அடிக்கிறார். புல்லட் அடித்த உடனே அங்கே அப்படியே ஆள் அந்த இடத்துலயே வந்து காலி. இப்படி 2 பிரதர்களையும் கொல்றார். அதனால வந்து ஒரு பயங்கர ஒரு டெட்லி கேங்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு பேர் வருது. ஆனால் அதே சமயத்தில் அங்க இருக்கிற இண்டோ கனடியன் சிட்டிசன்ஸ் எல்லாம் ஒரு ஹீரோவா இவரை வந்து பாக்குறாங்க. இவருடைய கூட இருந்த 2 லெப்டினன்ட்ஸ் அவரையும் வந்து ஒரு நாள் வந்து இந்த bindy johal வந்து கொலை பண்றார். இவருடைய கேரக்டர் என்னன்னா ஒரு நார்சிஸ்ட்னு சொல்லுவாங்க. நார்சிஸ்ட்னு சொன்னா தான் நினைக்கிறதான் தான் செய்யறதான் கரெக்டு, தன்னை யார் எதிர்த்து பேசினாலும் அவன் எதிரி அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை. யாராவது தன்னுடைய கூட இருக்கிற நெருங்கிய நண்பன் வந்து கேள்வி கேட்டால் கூட ஷூட் பண்ணக்கூடிய ஒரு எண்ணத்தை உடையவர் தான் இந்த bindy johal. அதனால அந்த 2 முக்கியமான வந்து கூட்டாளிகளை வந்து கொல்லப்படுறாங்க. அப்புறம் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா அந்த பட்டர், அந்த பட்டரையும் வந்து கொலை செய்வதற்கு இந்த bindy johal திட்டமிடுறான். பட்டர் வந்து இவரை எப்படியும் போட்டணும் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு திட்டம் போடுறார். 1998 டிசம்பர் 20ஆம் தேதி வந்து ஒரு நைட் கிளப்ல 27 வயசான இந்த bindy johal வந்து காலையில 4:30 மணி வரலும் அந்த டான்ஸ் ஆடிட்டு ஜாலியாக அங்கே இருக்காங்க. அப்போ திடீர்னு வந்து கூட்டத்தில் ஒருத்தன் வந்து பின்னாடி அந்த முதுகுல வந்து ஷூட் பண்ணுறான். 4-5 தடவை ஷூட் பண்ண உடனே அப்படியே கீழே விழுகிறாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க. போயிட்டு 4 ஹவர்ஸில் இறந்து விட்டார்.
அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து கண்ணீர் விட்டார்கள். இந்த bindy johal வந்து எப்பொழுதுமே எதிரியை எதிரியாகவே நினைக்கக்கூடியவர், மற்ற ஏழை மக்களுக்கெல்லாம் உதவுவார் அப்படிங்கிற ஒரு ராபின்ஹுட் இமேஜ் இருந்ததுனால எல்லோருமே பாராட்டினாங்க. மிகப்பெரிய ஒரு திறமைசாலி. அந்த போலீஸ் ஆஃபீஸரோட சொல்லியிருக்காரு, இவர் வந்து மிகப்பெரிய ஒரு டேலண்டட் பர்சன். அப்படிப்பட்ட ஒரு டேலண்டட் பர்சன் இந்த மாதிரி ஒரு கிரைம் வேர்ல்டுக்கு வராமல் இருந்திருந்தா மிகப்பெரிய ஒரு ஆளாக மாறி இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏன் இந்த மாதிரி வந்து bindy johal போன்ற ஒரு திறமையான நபர்கள், இந்தியாவிலிருந்து சென்ற நபர்கள் அங்கே வந்து இது போன்ற குற்றச்செயல்களில் ஈடுபட்டு மிகப்பெரிய தாதாவாக இருக்காங்கன்னா அதற்கு வந்து சூழ்நிலை தான் காரணம். அவங்க அம்மா சொல்கிறாங்க, என் பையன் வந்து ரொம்ப டேலண்டட், ஆனால் வந்து ஒரு 12 வயசு இருக்கிறப்ப அவனுடைய தலைமுடியை கட் பண்ணி விட்டேன். அந்த தலைமுடியை கட் பண்ண கூடாது அப்படின்னு சொன்னால் அப்போ அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனமாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தலைமுடி எதுக்காக விட்டாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே ஒரு மிகப்பெரிய கலாட்டா நடக்குது. யாரெல்லாம் அந்த முடி சீக்கியர்கள் மாதிரி வச்சுருக்காங்களோ அவர்களெல்லாம் அட்டாக் பண்ணினாங்க. அந்த சமயத்தில் தன்னுடைய மகன் வந்து இந்த மாதிரி தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடாதுங்கிறதுனால முடியை கட் பண்ணுறாங்க. ஒரு திறமையான ஒரு மாணவன், திறமையான ஒரு பையன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு போய்விட்டான். அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஒரு ஆர்மிலேயோ எதுலேயோ சேர்ந்திருந்தால் மிகப்பெரிய ஒரு ஜென்ரல்ஸாக இருந்திருக்க முடியும், மிகப்பெரிய ஒரு இராணுவ வல்லுநராக, நிபுணராக இருக்க முடியும். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய குழந்தைகளை வளர்க்கிற பொழுது ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் வந்து கவனமாக இருக்கணும். பிடிக்காத விஷயத்தை வந்து அவர்கள் மேல் திணிக்கவே கூடாது. அப்படி ஏதாவது வந்து பிரச்சனைகள் குழந்தைகிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் அதற்கு கவுன்சிலிங் சொல்கிறோம் இல்லையா, சரியான ஆலோசனை வந்து வழங்க வேண்டும். அப்படி வழங்கினால் இது போன்ற திறமையானவர்கள் எல்லாம் ஒரு குற்ற செயல்களுக்கு செல்ல மாட்டார்கள், அதில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டார்கள். உண்மை சம்பவத்தை பார்க்குறப்ப சினிமாவில் கூட இப்படியெல்லாம் வந்து நடக்காது. அதை விட த்ரில். இதை வச்சு ஒரு படமே எடுத்தாங்க அங்கே கனடாவில் ஒரு படமே எடுத்திருக்கிறாங்க. bindy johal வந்து 27 வயதிற்குள் பல கொலைகள் செய்திருந்தாலும் அவர் மக்கள் மனதில் வாழ்பவராகவே இப்போவும் இருக்கிறார். இப்போ வந்து பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவர். நான் வந்து ஹரியானாவில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ அங்கே இருக்கிற மக்களை பற்றி தெரியும். அவர்கள் வந்து நட்பிற்காக உயிரை கொடுப்பார்கள், எதிரி என்று நினைத்தால் உயிரை எடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு பண்புடையவர்கள், நல்ல மனிதர்கள். எனவே நம்முடைய இளைஞர்கள் வந்து நமக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லாவிட்டாலும் ஒரு குற்றச்செயல்களில் ஈடுபட நாம் எத்தனைக்கு நினைத்தாலும் அதிலிருந்து விடுபட வேண்டும். ஏன்னா எப்பவுமே ஒரு பழமொழி உண்டு, எந்த ஆயுதத்தை நாம் எடுக்கிறோமோ அதே ஆயுதத்தால் தான் நாம் அடிவோம். நல்ல செயலை நாம் தீர்மானிக்க வேண்டும். இல்லாவிடில் இந்த நாட்டிற்கு நம்மால் பயனில்லை, நாடால் நமக்கும் பயனில்லை. எனவே இது நம் கையில் உள்ளது, நம்முடைய வழிகளையும் நம்முடைய செயல்களையும் தீர்மானிப்பதற்கு.